திருச்சிற்றம்பலம். அடியார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சோற்றுத்துறை பதிகத்தில் திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. ஒன்றாம் திருமுறையில், அந்தன் சோற்றுத்துறை எம் ஆதியை சிந்தை செய்மின் அடியார் ஆயினீர் அப்படிங்கிறாரு. அடியாராக இருப்பவர்கள் எந்த நிலையிலும் இறைவனை சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த பாடலில் குறிப்பிடப்படுகின்றது. அடியார்களாக மாறியவர்கள் முதலில் செய்ய வேண்டியது இறைவனை சிந்தித்தல் மற்றும் தேவார திருப்பதிகங்களை தமக்கு தெரிந்த அளவில் பாடுதல் என்ற கருத்து தெளிவாக இந்த பாடலில் உணர்த்தப்படுகிறது. துவண்டு நிற்கும் நிலையிலும் நமது மனம் தளர்ந்துள்ள நிலையிலும் நாம் நமது கவலைகளில் ஆழ்ந்து இறைவனை நினைப்பதை மறந்து விடுகின்றோம். ஆனால் அடியார்கள், பெருமானின் அடியார்கள் என்ற நினைப்பு எப்போதும் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வண்ணம் நாம் அடியோம் என்று இந்த பாடலில் ஞானசம்பந்தர் குறிப்பிடுகிறார். அடியோம் என்று குறிப்பிட்டு அவர்கள் துன்பத்திலும் இறைவனை சிந்திக்க வேண்டும், வழிபட வேண்டும் என்பதை ஞானசம்பந்தர் இங்கே உணர்த்துகிறார். அப்பர் பெருமானும் தில்லை பதிகத்தில் சொல்கிறாரு, பெருமானுக்கு அடியானாக மாறி அவனது அடிமையாக நம்மை கருதி கொண்டு பெருமானுக்கு பல வகையிலும் திருப்பணி செய்து கொண்டு வாழ்ந்தால் விலக்குவதற்கு மிகவும் அரிதாக உள்ள வலிமையான வினைகள் நம்மை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிடும் அப்படின்றாரு ஐந்தாவது திருமுறையில். அதாவது அருவினை அனுபவித்தால் அதையும் நாம் வெல்லலாம் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறார். வேறு எவராலும் தீர்க்க முடியாது என்பதை அருவினை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ தொல்லை வல்வினை அப்படின்னா பழவினையான அந்த சஞ்சித வினை நம்மை மாயத் தோற்றத்தில் ஆழ்த்தும் வலிமை கொண்டமையால் அதனை வல்வினை என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. அப்போ அருவினை, வல்வினை எந்த வினையாக இருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து தீர்க்கக்கூடியது எது அப்படின்னா நாம் பெருமான் மீது கொண்டுள்ள நம்பிக்கை தான் அப்படிங்கிறார். அதனால தான் அல்லல் என் செய்யும், அருவினை என் செய்யும், தொல்வினை தொந்தம் தான் என் செய்யும் அப்படிங்கிறாரு அப்பர் பெருமான். நம்மளுடைய உடல் எந்த வகையான இடரினில் ஆழ்ந்தாலும் இடைவிடாது பெருமானின் திருவடிகளையே அரற்றுவேன் அப்படின்னு ஞானசம்பந்தர் உறுதியாக ஆவடுதுறை மீது ஒரு பதிகம் பாடியிருக்காரு. இத்தகைய உறுதியை நாம் வளர்த்து கொண்டு எந்த நிலையிலும் இறை சிந்தனையுடன் இருந்தால் வினைகள் நம்மை என்ன செய்ய முடியும்? திருச்சிற்றம்பலம்.